Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா, நாற்பத்தி எட்டு நாள் லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்ணணும், அதனுடைய பலன்கள் என்ன, அதை பற்றின ஒரு சிறப்பு வீடியோ பதிவு தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா பாருங்கள், அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது நம்ம தீபாவளி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி உங்களால் முடியல அப்படின்னு பட்சத்தில் வேறு ஒரு வளர்பிறை நாளில் ஸ்டார்ட் பண்ணலாம். அது மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த தினங்களில் நீங்கள் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் அமாவாசைக்கு மூணாவது நாள் வருது இல்லைங்களா, சந்திர தரிசனம் வருதுன்னு, அந்த நாளில் கூட நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். அது மாதிரி வியாழக்கிழமையோட பூச நட்சத்திரம் வருதுன்னா அந்த நாள்லேயும் நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை ஆரம்பிக்கலாம். பூச நட்சத்திரம் தான் குபேரனுடைய நட்சத்திரம். வியாழக்கிழமை அவர் பிறந்த தினம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அதனால் நம்ம வெள்ளிக்கிழமையிலையும் இந்த பூஜையை ஆரம்பித்து செய்யலாங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நம்ம இந்த பூஜையை செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நிதி நெருக்கடி, நிதி பற்றாக்குறை, அந்த நிதி நிலைமை மாறி நம்மளுடைய இல்லத்தில் செல்வம் சேர ஆரம்பிக்கும். அது மாதிரி வியாபார முன்னேற்றத்தில் தடை, காரிய தடை, நமக்கு வர வேண்டிய பணம் வராமல் தடைப்பட்டு இருக்கிறது, ஒரு புது வேலை கிடைக்கணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, கிடைக்கல அப்படின்னா அது கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வரக்கூடிய பணம் வந்து நமக்கு போகிறது தெரியாமல் செலவாகாமல் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த விரதத்தை இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நினைக்கிறது நல்ல விதமாக நடைபெறும். அது மாதிரி இந்த பூஜை வந்து லக்ஷ்மி குபேர பூஜை, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கும் குபேர பகவானுக்கும் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த பூஜை நம்ம. அதனால் மகாலட்சுமி தாயாரையும் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் படித்தோம் இல்லை ஓ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறையை சொல்லி நம்ம அர்ச்சிக்கலாம். அது மாதிரி குபேர பகவானுக்கு நம்ம நூற்றி எட்டு ஐந்து ரூபாய் நாணயங்கள் இல்லை குபேர காயின் உங்ககிட்ட நூற்றி எட்டு இருந்ததுன்னாக்கா அதை சொல்லி நீங்கள் அர்ச்சிக்கலாம். குபேர எந்திரம் இருந்தாலுமே நீங்கள் அதை வச்சு பூஜை பண்ணலாம். நான் நம்மளோட சேனலில் எப்படி குபேர பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது தீபாவளி பதிவில் நான் கொடுத்துருப்பேன். அதோட லிங்க்கையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் நீங்கள் பார்த்து அதில் நான் வந்து குபேர பகவானுக்கு சொல்ல வேண்டிய நூற்றி எட்டு போற்றி, என்ன இந்த லக்ஷ்மி தாயாருக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் எல்லாமே அதில் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதை போய் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக அதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நான் வந்து கலசம் வச்சு தான் செய்வேன். அப்படி உங்களால் கலசம் வச்சு செய்ய முடியுதுன்னா தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு சந்தேகம் வரும், கலசம் வச்சு செய்யும்போது அதில் வந்து தேங்காய் நாற்பத்தெட்டு நாளுமே நல்லா இருக்குமா, மா இலை வாடி போயிடாதா அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகம் வரும். அந்த கலசத்தை நம்ம அந்த இடத்துல நகர்த்தலாமான்னு. தாராளமாக அந்த கலசத்தில் உள்ள தேங்காய் நாற்பத்தெட்டு நாளும் இருக்கலாங்க, எந்த தவறும் கிடையாது. அது வந்து நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பூஜையை முடிச்சுட்டு அடுத்த நாள் புனர் பூஜை பண்ணி தான் அந்த கலசத்தை நீங்கள் நகர்த்தணும். அது வரைக்கும் நகர்த்தாமல் ஒரே இடமாவே தான் வச்சு இந்த பூஜையை செய்யணும். அது மாதிரி மா இலை வாடி இருந்தாலும் அதுக்கு உண்டான பவர் வந்து எப்போவுமே போகாதுங்க. அது நல்லா அதே சக்தியோடு தான் அந்த மா இலையும் இருக்கும். அது மாதிரி அந்த கலசத்தை நகர்த்தாமையே நாற்பத்தெட்டு நாள் நம்ம பூஜை பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் நம்ம அந்த கலசத்தை எடுத்து அந்த தேங்காவை நம்ம கோவிலில் போய்ட்டு சதற்காய் உடச்சி முடிச்சிடலாம். அப்போ அந்த சதற்காய் உடைக்கும் போது அந்த தேங்காய் கெட்டு போயிருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எதுவுமே கவலையே பட்டுக்க வேண்டாங்க. எல்லாமே அப்படி கெட்டு போயிருந்ததுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற திருஷ்டி எல்லாமே கழிஞ்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பூஜையை நம்ம காலை வேளையிலையும் செய்யலாம், மாலை வேளையிலையும் செய்யலாம். எப்போவுமே காலை வேளையில் செய்கிறது சிறப்பு. இப்போ அசைவம் சாப்பிட்றவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மாலை வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு மாலை வேளையில் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்து வராது. அதனால் நீங்கள் காலை வேளையிலேயே செஞ்சு முடிச்சிடுங்க. இதுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லைங்க. உங்களால் முடியும் அப்படின்னாக்கா தாராளமாக செய்யுங்க. இப்போ ஸ்கூலுக்கு கிளப்பணும், ஆஃபீஸ் போ ஹஸ்பண்டை அனுப்பணும், இப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் எட்டு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறோம், நான் ஒர்க் பண்ணுறேன், எப்படி நான் வந்து இந்த பூஜையை பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாக்கா மாலை வேளையில் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அது மாதிரி தினமும் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு நிவேதனம் பண்ணுங்க. அதாவது நிவேதனம்னா டெய்லி சாப்பாடு வைக்கணுமா, சாப்பாடு செஞ்சு தான் ஸ்வீட்டு அது மாதிரி செஞ்சு தான் வைக்கணுமான்றது கிடையாது. கல்கண்டு, பால், பழம், திராட்சை, அவல், சிகப்பு அவல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த அவலில் நீங்கள் வெல்லம் போட்டு வச்சாலே போதும். அதே மாதிரி கேசரி என்றைக்கெல்லாம் நீங்கள் சாதம் சா காலையில் சமைச்சிடுறீங்களோ அப்போ நீங்கள் சாதம் வச்சு நீங்கள் நிவேதனம் பண்ணிக்கோங்க.
அடுத்தபடியாக இந்த கலசத்தில் நம்ம எண்ணெய் போட்டு வைக்கணும். கலசத்தில் நீர் நிரப்பிக்கோங்க. அதில் பன்னீர் விட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஒரு ரூபாயோ இல்லை ஐந்து ரூபாயோ காசு இருந்தால் அதில் போட்டு வச்சிடுங்க. தேங்காய் மா மாவிளை கொத்து வச்சுட்டு தேங்காய் வச்சிடுங்க. கீழே வந்து சிகப்பு நிற துணி இல்லது பச்சை நிற துணி, இது ரெண்டு துணியில் எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம். பட்டு துணியோ இல்லை வந்து உங்ககிட்ட காட்டன் தான் இருக்குது அப்படின்னாலுமே தாராளமாக போட்டுக்கோங்க. ஒரு தாம்பாளத்தில் அரிசி பரப்பிட்டு இந்த துணியை போட்டு அது மேலேயும் நீங்கள் நவதானியம் இருந்துன்னா பரப்புங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் அரிசி, பச்சரிசி தாங்க பயன்படுத்தணும். பச்சரிசியை பரப்பிட்டு நீங்கள் அது மேலே இந்த கலசத்தை வச்சு பூஜையை ஆரம்பிக்கலாம். தினமும் செய்யணும். நேரம் தவறாமல் கரெக்டாக செஞ்சிடுங்க. உங்களுக்கு கலசம் வச்சு செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னாக்கா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. குபேரனோட படம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. அவருடைய படமும் இல்லைனாக்கா மகாலட்சுமி தாயாரோட படத்தை வச்சுட்டு நீங்கள் ஓம் குபேராய நம, ஓம் குபேராய நம, ஓம் லக்ஷ்மி குபேராய நம இதை மட்டும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். அதே மாதிரி மகாலட்சுமி தாயே போற்றின்றது நூற்றி எட்டு தடவை சொல்லி பூவால் அரைச்சிக்கலாம், அர்ச்சதையால் அரைச்சிக்கலாம், குங்குமத்தாலையும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இந்த பூஜையை ஆரம்பித்து முப்பது நாள் முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் அந்த கிளிப்லாம் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு விதமாக ஒரு ஒரு நாளும் நான் வந்து செஞ்சுருப்பேன். பூ, அதாவது இந்த மழை வந்தது எங்களுக்கு புயல் அடித்த நேரத்திலலாம் பூ போய் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு வெறும் மஞ்சள் அரிசி இருக்குதுங்களே அர்ச்சதை, அதை வச்சு தான் நான் வந்து இந்த பூஜையை செஞ்சேங்க. நிவேதனமாக ஒரு சாதம் வச்சு நெய் போட்டு கலந்து வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் செஞ்சேன். அந்த நேரத்தில் நம்மளால் ரெண்டு மூணு நாள் பூஜை செய்ய முடியல. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்த நாள் நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டு போகலாம். அதாவது விட்டதில் திருப்பி முதல்லேருந்து ஆரம்பிக்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. எந்த நாள் இருபது நாள் பண்ணியிருக்கீங்க, அடுத்த மூணு நாள் பண்ண முடியலன்னா அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி ஒன்றாவது நாள்னு கணக்கு பண்ணி நீங்கள் செஞ்சிடலாம். அது மாதிரி பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் அந்த ஐந்து நாளும் பூஜை அறைக்கு வரமாட்டோம், எந்த பூஜையும் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக அதுக்கு அடுத்த நாள் கண்டினியூ பண்ணி செய்யலாம். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் செய்வாங்க, உங்கள் குழந்தைங்க செய்வாங்க, இல்லை உங்கள் மாமியார் இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க நான் செய்கிறேன் விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா தாராளமாக செய்யட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்றதை மட்டும் சொல்லி கொடுத்துருங்க. விடாமல் செஞ்சது ரொம்ப சந்தோஷம். நல்ல விதமாக முடிச்சிடுங்க. இதை சிறப்பாக செஞ்சு முடித்து லக்ஷ்மி குபேரரோட அருளும் மகாலட்சுமி தாயாரோடைய ஆசீர்வாதமும் நம்மளுடைய இல்லத்தில் எப்பவுமே நிலைச்சி இருக்குங்க. இப்போது சிவபெருமான் தான் குபேரர்கிட்ட நவநிதியையும் கொடுத்து அவரை வந்து அழகாபுரி அப்படின்ற ஊருக்கு அரசனாக்கினார். அந்த சிவபெருமான் சிவபெருமான் மேலே இவருக்கு குபேரனுக்கு ரொம்ப பற்று பக்தி ஜாஸ்தி. அதனால் சிவ பூஜை பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் என்ன பண்ணாங்கன்னா, என்கிட்ட இருக்கிற செல்வத்தை நீ வந்து பார்த்து மேனேஜ் பண்ணிக்கோ, நீ தான் என்னுடைய செல்வத்துக்கு எல்லாமே அதிபதி, என்னுடைய செல்வத்தை பாதுகாத்து அது யார் யாருக்கு எப்படி போய் சேரணும் அப்படின்றத பொறுப்பை நீ தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயார் அந்த பொறுப்பை குபேர பகவானுக்கு ஒப்படைச்சிட்டாங்க. குபேர பகவான் என்ன பண்ணுவார், எந்தெந்த பக்தர்கள் எப்படிலாம் இருக்காங்க அவங்கக்கிட்ட நம்ம பணம் கொடுத்தாக்கா இவங்க வந்து எந்த அளவுக்கு வச்சுருப்பாங்க, இவங்க எதுக்காக தேவைப்படுது எல்லாத்தையும் பார்த்து அவர் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருப்பாருங்க. அதனால தான் மகாலட்சுமி தாயாரோட சேர்த்து நம்ம குபேரனையும் நம்ம வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணினா நம்மளுடைய நிதி நிலைமையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாலுமே சரி, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் நம்மளோட லைஃப்பில் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாருங்க. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. இது நான் வந்து நான் செஞ்சு பலன் பெற்றிருக்கேன். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக உட்காந்து கேட்ட உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.